கால்பர் எப்போ வரும், எவ்வளவு வேகன்சி வரும்? TNUSRB சொல்ற பதில் என்ன அப்படின்னா, அந்த கேஸ் இருக்கிறதுனால அவங்களால அடுத்த ஸ்டெப் வந்து இவ்வளவு மா மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, கண்டிப்பா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும். TNUSRB நடத்தக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம் எப்போ கால்பர் பண்ணுவாங்க, இந்த டிசம்பருக்குள்ள வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி நிறைய மாணவர்கள் டே டு டே லைஃப்ல நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம அகாடமி மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில அகாடமியில நீங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. இதையும் தாண்டி ஒரு சில மாணவர்கள் நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு கால் பண்ணி கேட்கறது, மெயில் பண்றது, லெட்ரு போட்டு கேட்கறது, இந்த மாதிரியுமே பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுல நம்முடைய மாணவர் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு லெட்ரு போட்டிருக்காரு. அவங்களுடைய பதில் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அறிவிப்பு நாங்கள் அந்த நடவடிக்கையில நாங்கள் ஈடுபட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி லெட்டர் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த லெட்டரையுமே நான் வந்து வீடியோவோட அட்டாச் பண்றேன், அதையுமே நீங்க பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ TNUSRB சொல்ற பதில் என்ன அப்படின்னா, அந்த கேஸ் இருக்கிறதுனால அவங்களால அடுத்த ஸ்டெப் வந்து பண்ண முடியலை. ஸோ பண்ண முடியல மீன்ஸ் அவங்க அடுத்து என்ன பண்ணலாம், அவங்க ட்ரைனிங்கை எப்படி அனுப்பலாம், இந்த கேஸை எப்படி க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். அதே சேம் டைம் அடுத்து வேகன்சி கலெக்ட் பண்றது, அடுத்து எக்ஸாம் கான்டாக்ட் பண்றது அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து ப்ராசஸ் பண்ண தான் செய்வாங்க. ஓகே, ஸோ மாணவர்களாகிய நீங்க தான் ஒரு புரிதல் தன்மையோட படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். இன்னும் நான் படிக்க மாட்டேன், கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரி நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நீங்க டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு லெட்ரோ மெயிலோ ஏதோ பண்ணும்போது கண்டிப்பா அவங்க செவி சாய்ப்பாங்க. உங்களுடைய உங்களுடைய மனக்குமுறல் எல்லாத்தையுமே அவங்க வந்து ஏத்துக்கிடுவாங்க. ஏன்னா அது அவங்களோட மிஸ்டேக் தான். இப்போ கால்பர் வராம இருக்கு அப்படின்னா அவங்க ரிசர்வேஷன்ல பண்ண மிஸ்டேக்னால மட்டும்தான் இப்போ வரைக்குமே வந்து கால்பர் பண்ணாம இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஏ அதாவது ஏஜ் பார்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், எனக்கு ஏஜ் முடிய போகுது, சேம் டைம் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்து வந்துச்சு அப்படின்னா எனக்கு அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி உள்ள மாணவர்கள் எல்லாருமே டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு கண்டிப்பா லெட்ரு பண்ணுங்க, அதே மாதிரி மெயில் பண்ணுங்க, முடிஞ்சா நேர்ல கூட நீங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது கண்டிப்பா இவ்வளவு மா மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, கண்டிப்பா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை அவங்க கொண்டு வந்துருவாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்மளால பண்ண முடியுமே தவிர மற்றபடி எதுவுமே நம்மளால பண்ண முடியாது. அப்படியும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல்வாதி யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க மூலமா ரெக்வஸ்ட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பிஜேபியில் சார் அண்ணாமலை சார் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவங்க மூலமா நீங்க போகும்போது இன்னுமே பெட்டரா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு அரசியல்ல ஒரு தலைவராக வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அப்படின்னு பார்க்கும்போது அவங்க மூலமா போகும்போது இன்னுமே பெட்டரா இருக்கும். சேம் டைம் நம்ம எதிர்கட்சி தலைவர் ஐயா பழனிசாமி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர்கள் மூலமும் போகும்போதும் இன்னுமே பெட்டரா தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி போகும்போது மட்டும்தான் அவங்களுடைய பதில் எல்லாமே ரொம்ப இதாக இருக்கும். ஓகேவா? சேம் டைம் இப்போ நம்ம பண்றோம் அப்படின்னா நம்ம பண்ணும்போது நாங்கள் நடவடிக்கை இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க அடுத்தடுத்த மூவ்மெண்ட்டை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? ஸோ மாணவர்களை நீங்கள் தயவு செய்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. எஸ்ஐ எக்ஸாம் வரப்போகிறது கண்டிப்பாக உறுதி, வராமலாம் எங்கேயுமே போகாது. அதே மாதிரி நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி எனக்கு வயசு முடிய போகுது, இதுதான் லாஸ்ட் அட்டம்ப்ட்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் நீங்களுமே ரெக்குயர்மெண்ட்டுக்கு வந்து லெட்ரு போடுங்க, மெயில் பண்ணுங்க, முடிஞ்சா நேரில் போய் கூட மீட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஈஸியாக அவங்க கவனத்தில் எடுத்துக்கிடுவாங்க. அடுத்த நோட்டிஃபிகேஷனில் ஒரு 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 வருஷமோ ரெண்டு வருஷமோ வயது தளர்வு கொடுக்கும்போது ஈஸியாக இந்த லாஸ்ட் பார்டரில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுமே நீங்கள் அப்பியர் ஆகலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக எஸ்ஐக்குமே நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருக்கோம், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், இந்த மாதிரி தான் எல்லா அகாடமியும் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, ஒரு சில பெரிய அகாடமியே இதை பற்றி பேசலை, அது உங்களுக்கே தெரியும். ஓகேவா? ஸோ அதனால நான் நான் சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க படிக்கணும், படிச்சா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு கால்பர் எப்போ வரும், எவ்வளோ வேகன்சி வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க படிக்கிற வேலையை பார்க்க மாட்டீங்க. இதுலயுமே நிறைய பேர் வந்து ஒரு சில மோட்டிவோட வந்து கமெண்ட்லாம் பண்ணுவீங்க. ஸோ கமெண்ட் பண்ற யாருமே வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா இல்லாம ஏனோ தானோ அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பீங்க. படிக்கிற எல்லா மாணவர்களுமே ஏதாவது ஒரு நியூஸ் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் மைண்டோட படிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மாணவர்கள் தயவு செய்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. TNUSRB சைடு அடுத்தடுத்த ப்ராசஸ் என்னவோ அதை வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி கேஸ் அடுத்த ஹியரிங் வந்துச்சு அப்படின்னா என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறமா ஏதாவது லீக் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து அப்டேட் பண்றேன். நம்முடைய சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.